வணக்கம். தெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வாழ்க்கையில தெய்வ கடாட்சம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். தெய்வ கடாட்சம் இருந்தால்தான், தெய்வத்தினுடைய அருள் இருந்தால்தான் இந்த கர்மாவை நாம் பூர்த்தி செய்ய முடியும், இந்த வாழ்க்கையை நாம் சரிவர நிறைவேற்றிக் கொள்ள முடியும், ஈடேற்றிக் கொள்ள முடியும். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நம் கர்ம வினையை நாம அனுபவிச்சே தான் தீரும். சரி, இதுக்கும் இப்ப சொல்ற இந்த வீடியோவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? சரி, தை மாசத்துல பூசம் அப்படின்னு ஒண்ணு வரும், தைப்பூசம் அப்படின்னு கொண்டாடப்படும். கார்த்திகை மாசத்துல திருக்கார்த்திகை அப்படின்னு சொல்லி கொண்டாடப்படுறோம். கார்த்திகை நட்சத்திரம் அன்னைக்கு ரொம்ப விசேஷமா கொண்டாடப்படும். இதே போல பங்குனி மாசத்துல உத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். அந்த உத்திரம் ரொம்ப கோலாகலமா கோயில்கள்ல கொண்டாடப்படும். இதே போல வைகாசி மாசத்துல வரக்கூடிய விசாக நட்சத்திரம் ரொம்ப ரொம்பவே கொண்டாடப்படும். ஏன் இப்ப நான் சொன்ன எல்லா விஷயங்களுமே தைப்பூசம், பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை அப்படிங்கிற எல்லா விஷயமுமே முருக வழிபாட்டுக்கு உகந்த நாள். ஒவ்வொரு மாசத்திலையும் இப்படி ஏதோ ஒரு காரணத்துக்காக நாம முருக வழிபாட்டை செய்வதை நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு வரையறையாவே கொண்டு வந்து நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட முறையில வைகாசி மாசம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதம். இந்த கோடை காலத்துல நாம வழிபடக்கூடிய விஷயங்களை அதற்கு தகுந்தாறு போல கொடுத்திருக்கிறாங்க. அதுக்குத்தான் முருக வழிபாடு. முருக வழிபாட்டுக்கு நாம என்ன செய்வோம்? பால் குடம் ஏந்திட்டு போய் வேண்டுவோம். அப்ப வைகாசி விகா விசாக திருநாள்ல பால் குடம் ஏந்தி போகும்போது பால் குளிர்ந்த தன்மை உடையது. நாம அப்படி போவோம். அதே சமயத்துல அப்படி பால் அபிஷே பால் குடத்தை எடுத்துக்கொண்டு செல்லும் போதோ காவடி ஏந்தி கொண்டு செல்லும் போதோ அப்ப தெருவெங்கும் இருக்கிற பக்தர்கள்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஒரு குடத்துல தண்ணியை வச்சுக்கிட்டு இப்படி போற பக்தர்களுக்கெல்லாம் கால்ல பாதங்களுக்கு தண்ணியை ஊத்தி அவங்க அந்த பக்தர்களையே கடவுளாக பாவித்து வழிபடுவாங்க. எப்படி ஐயப்ப பக்தர்கள் சுவாமி சரணம் அப்படின்னு எதிரில் எதிரில் சொல்லிக்கிறாங்க, அதே போலதான் முருக பக்தர்களையே முருகராகவே பாவித்து கொண்டு அந்த பக்தர்களுடைய அந்த காவடிக்கு மரியாதை செலுத்துகிற விதமாகவும் பால் குடத்துக்கு மரியாதை செய்கிற விதமாகவும் அங்க எல்லாருடைய பாதங்கள்லையும் நமஸ்காரம் இது பற்றி நமஸ்காரம் பண்ணிக்கிறாங்க. சரி, இதனால எதுக்காக இது அப்படின்னாக்க, நாம கோடை விடுமுறையில இப்படி ஒரு சுள்ளுன்னு அடிக்கிற வெயில்ல காலுக்கு செருப்பும் போடாம இப்படி நடந்து போகும்போது நமக்கு சுள்ளுன்னு இருக்கும் இல்லையா? அதுக்காக பக்தர்கள் முன்னோர்கள் இப்படியெல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. சரி, இதனால அப்படி காவடி எடுத்துட்டு போற பாலபிஷேகம் எடுத்துட்டு போற பக்தர்களுக்கு மட்டுமா குளிர்ந்து போயிடுது?
அதை தாண்டி வருகிற வாகனங்கள் அந்த தெருவே குளிர்ந்து போயிடும். அந்த வெயில்ல அந்த தண்ணியை ஊத்த குளிர்ந்து சில்லுன்னு ஆகிற ஒரு சூழ்நிலையை நாம உணர முடியும். அது மட்டும் இல்லாம நம்ம தலைவர் முருகப்பெருமான், தமிழ் கடவுள் அப்படின்னு கொண்டாடப்படுகிற அந்த முருகப்பெருமானுக்கு குளிர குளிர பால் அபிஷேகம் செய்யணும். குளிர குளிர திரவியங்களால் அபிஷேகம் பண்றோம், இளநீரால அபிஷேகம் பண்றோம், தேனால அபிஷேகம் பண்றோம். பஞ்ச அமிர்தங்கள், ஒரு அமிர்தமே நம்மளால சாப்பிட முடியாது. ஒரு அமிர்தம் சாப்பிட்டாலே ஆகாது நம்ம வாழ்க்கை தித்திக்கிற மாதிரி அடிவயிறு வரைக்கும் தித்திப்பு ஏற்படுது. பஞ்ச அமிர்தங்கள்னு சொல்லப்படுகிற அந்த பஞ்சாமிர்தத்தை கொண்டு அந்த வெற்றிவேல் முருகனுக்கு நாம அபிஷேகம் செய்யறோம். இதே போலதான் வேல்ங்கிறது பெரிய ஆயுதம். அந்த ஆயுதத்தாலே தான் நம்ம எல்லாம் காக்கிறான் அந்த கந்த பெருமான், அந்த பாலகுமாரன், அந்த முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானுடைய வேலே அங்க கடவுளாக போற்றப்படுகிறது. நிறைய ஸ்தலங்கள்ல வேலுக்கு தனியாகவே அபிஷேகம் செய்யறத நாம பார்க்க முடியும். வேலுக்கு அபிஷேகம் செய்வதை பார்த்தாலே புண்ணியம். முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வதை பார்த்தாலே புண்ணியம். பார்த்தாலே புண்ணியம்னா நாம பால் வாங்கிட்டு போனா நைவேத்தியத்துக்கு உண்டான பொருட்களை நாம வழங்கினா, அப்படி வழங்கி அந்த அபிஷேகத்தை நாம கண்ணார தரிசித்து பிரார்த்தனை பண்ணினா எத்தனை எத்தனை சந்தோஷங்களை, எத்தனை எத்தனை நல்லதுகளை, எத்தனை எத்தனை வளமான விஷயங்களை நமக்கு தந்தருள்வான் அந்த முத்துவடி வேலவன், கந்தவடி வேலவன், செந்தில்வடி வேலவன். அதனாலதான் எந்த கடவுளுக்கும் இல்லாத ஒரு வார்த்தையா யாமிருக்க பயமேன் அப்படின்னு ஒரு வார்த்தை முருகப்பெருமானுக்கு உண்டான ஒரு மந்திர சொல்லாகவே பார்க்கப்படுது. வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்றோம். அந்த வெற்றி வேல்ங்கிறது முருகனுக்கான வெற்றி மட்டுமா? அசுர இந்த உலகத்துல இருக்கிற அசுரத்தனங்களை அழிப்பதற்கான விஷயம்தானே வேல்கிற அந்த ஆயுதம், அந்த கூர்மையான ஆயுதம். அந்த வேல் கொண்டு நம்ம பூ உலகில் எத்தனையோ தீர்த்தங்களை முருகப்பெருமான் உண்டாக்கி இருக்கிறார். அப்படி உருவாக்கிய திருக்குளங்களை பார்த்தாலே புண்ணியம், குளித்தாலே பாவம் எல்லாம் தீரும். முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிற பல கோவில்கள்ல திருக்குளங்கள் இருப்பதை நாம பார்க்க முடியும். சிவபெருமானை வணங்குவதற்காக, சிவலிங்கத்தை வணங்குவதற்காக முருகப்பெருமான் வேல் கொண்டு குத்தி தீர்த்த குளம் உருவாக்கியதை இன்றைக்கு வரை இருக்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும், உணர முடியும். அதனால வைகாசி விசாக திருநாள்ல முருகனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். செவ்வரளி மாலை, செந்நிறம் தான் முருகனுக்கு உகந்தது. சகப்பு நிறத்திலான பூக்கள், அந்த பூக்களை கொண்டு முருகப்பெருமானை அலங்காரம் செய்வதும், முடிஞ்சால் வஸ்திரம் சார்த்தி வள்ளிக்கும் தெய்வானைக்கும் புடவை வாங்கி கொடுங்க, முருகப்பெருமானுக்கு வஸ்திரம் வாங்கி வேஷ்டி வாங்கி கொடுங்க. நீங்க வேண்டிக்கங்க. கல்யாணம் உங்க வீட்டுல தடைப்பட்டு இருக்கா, கல்யாண யோகத்தை தந்தருளுவான். ஏன்னா செவ்வாய்க்கு அதிபதி செவ்வாய் ஆட்சி இவன் கையில தான் இருக்கு. அதனால முருகப்பெருமானுக்கு செந்நிற மலர்கள் சார்த்தி வேண்டிக்கிட்டா கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்குன்னு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் சீக்கிரமே கல்யாண வரம் தந்தருள்வான் முத்து முத்துவடி வேலவன், ஞானவடி வேலவன், வள்ளி மணவாளன். அதே போல வீட்டுல கஷ்டமா இருக்கு, கடன் சிக்கல்கள் தாங்க முடியல அப்படின்னு இருக்கிறவங்க உங்க ஊர்ல எந்த முருகன் கோவில் இருக்கோ அந்த முருகன் கோவிலுக்கு ஷஷ்டி திதியில போங்க, கார்த்திகை நட்சத்திரத்துல போய் தரிசனம் பண்ணுங்க. அதே போல விசாக நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு போய் வழிபடுங்க. இல்ல நீங்க விசாக நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால், நீங்கள் கிருத்திகை நட்சத்திரத்துக்கு சேர்ந்தவராக இருந்தால் முருகப்பெருமானை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை கட்டி ஆள்கிற இந்த கிரகங்களாக இருக்கட்டும், முருகப்பெருமானாக இருக்கட்டும், அவனை வழிபடுவதை தவிர நமக்கு வேற என்ன சந்தோஷமும் நமக்கு பலனும் கிடைத்துவிடப் போகிறது, இருந்துவிடப் போகிறது. அதனால முருகன் கோவில் எங்க பார்த்தாலும் முருகன் கோவில் இருக்கும். தெருவுக்கு தெரு பிள்ளையார் கோவில்னு சொல்றோம் இல்லையா, அதே போல உங்க ஊர் எந்த ஊரா இருந்தாலும் சரி, நான் சொல்றேன், அங்க மூணு முருகன் கோவில் கண்டிப்பா இருக்கும். அந்த மூணு முருகன் கோவிலுக்கு அப்படி ஒரு சக்தியும் சாநித்தியமும் நிறைந்திருக்கும். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்றது போல குமரன் இருக்கும் இடத்திலெல்லாம் ஒரு சக்தி இருக்கும், ஒரு சாநித்தியம் இருக்கும், ஒரு வீரியம் இருக்கும், ஒரு பலம் இருக்கும். அது நமக்கு பல பல பலன்களை எல்லாம் கொடுக்குங்கிறதுல எந்த மாற்றமுமே இல்லை. இங்க சென்னைக்கு பக்கத்துல திருப்போரூர் கோவிலா இருக்கட்டும், சென்னைக்கு பக்கத்துல வல்லக்கோட்டை முருகன் கோவிலா இருக்கட்டும், திருநெல்வேலியில இருக்கிற சாலை முத்துக்குமாரசாமி கோயிலா இருக்கட்டும், திருச்சியில இருக்கிற வயலூர் முருகன் கோவிலா இருக்கட்டும், தஞ்சாவூர்ல இருக்கிற அந்த வண்டி வண்டி வண்டிக்கார தெருவில் இருக்கிற முருகன் கோவிலாக இருக்கட்டும், பூக்கார தெரு முருகனாக இருக்கட்டும், சுவாமிமலை நாகனாக இருக்கட்டும், ஆறுபடை வீடா இருக்கட்டும், எங்க முருகன் கோவில் இருந்தாலும் அங்கே ஒரு தனித்துவமான சக்தி அங்கே வியாபித்திருப்பதுங்கிறது சத்தியம். முருகனை வழிபட வழிபட நம் இன்னல்கள் யாவும் இல்லை இல்லைன்னு ஆகிடும். நம் சந்தோஷங்கள் யாவும் இருக்கு இருக்குன்னு பெருகிடும். இருக்கு இருக்குன்னு பெருகித்த பெருக்கி தருகிற சந்தோஷத்தை முருகனன்றி வேற யார் தர முடியும்? முருகப்பெருமானை, வள்ளி மணவாளனை எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வேண்டுங்க. வீட்டுல செவ்வாய்க்கிழமைகள்ல கந்த சஷ்டி கவசம் அப்படியே சன்னமா நம்ம காதுல கேட்டுக்கிட்டே இருக்கும். ஸ்கந்த குரு கவசம் கேட்டுக்கிட்டே இருக்கும். முடிஞ்சா கந்த சஷ்டி கவசத்தை வாரம் ஒரு முறையாவது வாய்விட்டு படிக்கிறதுக்கு, வாய் முணுமுணுக்க பாராயணம் செய்வதற்கு உங்கள் குழந்தைகளை பழக்கப்படுத்துங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு குழந்தைகள்னா யாருக்கு தான் பிடிக்காது? குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்ற இந்த பூ உலகில குழந்தையாகவே இருக்கிற, ஞான குழந்தையாகவே இருக்கிற, பால முருகனாக திகழ்கிற, பாலகுமாரனாக திகழ்கிற அந்த முருகனை, ஸ்கந்த வடி வேலவனை, கந்தகுமாரனை, ஞானவடி வேலவனை நாம நம்ம குழந்தைகளுக்கு பாராயணம் செய்து வேல் கொண்டு வழிபாடு செய்யறது, வேல்வாரல் பூஜை செய்து வழிபாடு செய்யறதெல்லாம் பழக்கப்படுத்தினோம்னா நம்ம சந்ததி தலைமுறை தலைமுறையாக வளமுடன் வாழுங்கிறத சத்தியமா சொல்லலாம், உண்மையா சொல்லலாம், உறுதியா சொல்லலாம். வேலுண்டு வினையில்லை, யாமிருக்க பயமென்னு சொன்ன முருகனை கெட்டியா பிடிச்சுக்குவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவடி வேலவனுக்கு அரோகரா, பாலகுமாரனுக்கு அரோகரா, பாலகுமாரனுக்கு அரோகரா, பாலகுமாரனுக்கு அரோகரா.